Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மெக்சிகோவில் குற்றங்கள் ஊழலை எதிர்த்து அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். ஆப்கான் வான்வெளியில் அத்துமீறி பறக்கும் அமெரிக்க ட்ரோன்கள். ரஷ்ய ராணுவ அமைப்பில் புதிய படைப்பிரிவு. ஸ்வீடனில் சோகம், கூட்டத்தில் பேருந்து புகுந்ததில் ஆறு பேர் உயிரிழப்பு. காசாவில் சர்வதேச சட்டங்களை மீறுகிறது இஸ்ரேல், ஐநா குற்றச்சாட்டு. கான்ஜூனிஸில் உச்சகட்ட பதற்றம், இஸ்ரேல் குண்டு தாக்குதல். பாகிஸ்தானின் சட்டவிரோத பட்டாசு ஆலையில் வெடி விபத்து, நான்கு பேர் பலி, ஆறு பேர் படுகாயம். இஸ்ரேலை கடுமையாக எச்சரித்த சவுதி அரேபியா, ஒன்றிணைந்த அரபுலக நாடுகள். காசா அமைதி ஒப்பந்தம் ஐநா பாதுகாப்பு சபையில் வாக்கெடுப்பு. பாகிஸ்தானில் காவல்துறையுடன் துப்பாக்கி சண்டை, பயங்கரவாத குழுவினர் ஐந்து பேர் பலி. தொடர்பான விரிவான செய்திகள். மெக்சிகோவில் அதிகரித்து வரும் குற்றங்கள் மற்றும் ஊழலை எதிர்த்து நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் தொடங்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜெனரல் இசட் தலைமுறையைச் சேர்ந்தவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டங்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் பங்கேற்றுள்ளதாகவும் ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் பல்வேறு வயதுடையவர்கள் போராட்டங்களில் பங்கேற்று ஜனாதிபதி கிளாடியா ஜின்பாம் வசிக்கும் மெக்சிகோ நகரில் உள்ள தேசிய அரண்மனையை சுற்றியுள்ள வேலிகளை உடைத்து தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். நிலைமையை கட்டுப்படுத்த நாட்டில் உள்ள காவல்துறை கண்ணீர் புகை குண்டுகள் மற்றும் கலக தடுப்பு உபகரணங்களை பயன்படுத்தியுள்ளது. மேலும் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் நாற்பது பேர் உட்பட நூறு போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் இருபது பொதுமக்களும் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. ஆப்கானிஸ்தான் வான்வெளியில் அத்துமீறி அமெரிக்க ட்ரோன்கள் பறந்து வருவதாக தலிபான் அரசு குற்றம் சாட்டியுள்ளது. ஆப்கானிஸ்தான் எல்லைக்குள் அருகிலுள்ள நாடு ஒன்றின் வழியாக அமெரிக்க ட்ரோன்கள் நுழைந்து அனுமதியின்றி பறந்து வருவதாக தலிபான் அரசின் செய்தி தொடர்பாளர் ஹபிஹுல்லா முகாஜித் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவித்துள்ளதாவது, ஆப்கானிஸ்தான் வானில் அமெரிக்க ட்ரோன்கள் பறப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அமெரிக்கா ஆப்கான் வான்வெளியை அத்துமீறி பயன்படுத்துகிறது என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எந்த நாட்டின் வழியாக அமெரிக்கா ட்ரோன்கள் ஆப்கானிஸ்தான் எல்லைக்குள் வருகின்றன, என்பது குறித்து அவர் எந்த ஒரு தகவலும் வெளியிடவில்லை. ஆனால் ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் வானில் அமெரிக்க விமானம் அனுமதியின்றி பறப்பதற்கு பாகிஸ்தான் உதவியதாக தலிபான் அரசு குற்றம் சாட்டியிருந்தது. இத்துடன் ஆப்கானிஸ்தானுக்குள் அமெரிக்க படைகள் மீண்டும் வருவதற்கு தலிபான் அரசு அனுமதிக்காது என்றும் அங்கு எந்த ஒரு நாட்டின் இராணுவ தளங்களும் அமைக்க அனுமதி இல்லை எனவும் தலிபான் அரசு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் இராணுவ கட்டமைப்பில் ஆளில்லா அமைப்புகள் படையென்ற புதிய பிரிவு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. போரின் போது ட்ரோன் தாக்குதலில் நிபுணத்துவம் பெற்றவர்களை அடிப்படையாக கொண்டு இந்த படைப்பிரிவு நிறுவப்பட்டுள்ளது. அண்மையில் மாஸ்கோவில் நடைபெற்ற பாதுகாப்பு கூட்டம் ஒன்றின் போது ரஷ்ய ஜனாதிபதி புடின் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இந்த படைப்பிரிவின் தலைவர்களில் ஒருவராக செர்ஜி இஸ்டிகனோவ் நியமிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து கருத்து வெளியிட்ட அவர், ரஷ்ய ஆயுதப்படைகளில் ஆளில்லா அமைப்பு படையின் துருப்புக்கள் நிறுவப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். புதிய படை போர் நடவடிக்கைகளில் மற்ற இராணுவ பிரிவுகளுடன் ஒருங்கிணைந்து செயல்படும். தற்போதுள்ள பிரிவுகளை விரிவுபடுத்துவதற்கும் புதிய பிரிவுகளை உருவாக்குவதற்கும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உக்ரைனுடனான போரில் ட்ரோன்கள் முக்கிய பங்கு வகித்து வருகின்றன. இந்த புதிய படைப்பிரிவின் நிபுணர்களுக்கான பயிற்சிகள் பாதுகாப்பு அமைச்சு, கல்வி நிறுவனங்கள் மற்றும் சிவில் பல்கலைக்கழகங்களுடன் இணைக்கப்பட்ட மையங்களில் இடம்பெற்று வருகின்றன. ரஷ்ய ஜனாதிபதியுடன் எண்ணக்கருவுக்கு அமைய உருவாக்கப்பட்டுள்ள ஆளில்லா அமைப்புகள் படைக்காக உயர் இராணுவ கல்வி நிறுவனத்தை உருவாக்கும் பணிகளும் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்வீடன் தலைநகர் ஸ்டாக்ஹோமின் மத்திய பகுதியில் பேருந்து நிறுத்தத்தில் ஏராளமான மக்கள் காத்திருந்தனர். அப்போது வேகமாக வந்த பேருந்து மக்கள் கூட்டத்திற்குள் புகுந்தது. இந்த சம்பவத்தில் ஆறு பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் சேர்ப்பித்தனர். பேருந்தின் டிரைவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்தேறி வருகிறது. காசாவுக்குள் நிவாரணப் பொருட்கள் செல்வதை தொடர்ந்து கட்டுப்படுத்துவதன் மூலம் சர்வதேச சட்டங்களை இஸ்ரேல் மீறுவதாக பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா பிரிவின் துணை பொதுச் செயலாளர் நடாலி பூக்லி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பிரசல்ஸில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அவர் அங்கு ஊடகங்களிடம் கூறியதாவது: காசாவுக்குள் நிவாரணப் பொருட்கள் தடையின்றி செல்ல இஸ்ரேல் அனுமதிக்க வேண்டும். அதற்காக ஐரோப்பிய யூனியன், அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகள் அனைத்தும் இஸ்ரேல் அரசின் மீதான அழுத்தத்தை அதிகரிக்க வேண்டும். தற்போது எங்களிடம் உணவு, கூடாரங்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் ஆறாயிரம் லொரிகளில் உள்ளன. குளிர்காலம் நெருங்கி வரும் நிலையில் பஞ்சம் மக்களை தொடர்ந்து வாட்டி வருகிறது.
எனவே இந்த பொருட்கள் அனைத்தும் உடனடியாக காசாவுக்குள் செல்ல அனுமதிக்கப்பட வேண்டும். எங்களிடமுள்ள பொருட்கள் காசா மக்கள் அனைவருக்கும் சுமார் மூன்று மாதங்களுக்கு உணவு வழங்க தேவையானவை. ஆனால் இவை ஜோர்தான், எகிப்து எல்லைக்கு வெளியே கிடப்பில் போடப்பட்டுள்ளன. காசாவுக்குள் கொண்டு வர முடியவில்லை. காரணம், இஸ்ரேல் விதித்துள்ள கட்டுப்பாடுகள், தடைகள் இன்னும் நீடிக்கின்றன. காசாவுக்கு தினமும் ஐநூறு முதல் அறுநூறு நிவாரண லொரிகள் தேவைப்படுகின்றன. ஆனால் அதில் பாதி அளவு கூட அனுமதிக்கப்படுவதில்லை. இதன் மூலம் இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களை மீறி வருகின்றது. ஆக்கிரமிப்பு சக்தியா உள்ள இஸ்ரேல் சர்வதேச மனிதாபிமான சட்டம், சர்வதேச மனித உரிமை சட்டங்களை கடைபிடிக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். இதற்கு காரணம் நெதன்யாகு என்றும் தெரிவித்துள்ளார். கான்யூனிஸின் கிழக்கே இஸ்ரேலிய குண்டுவெடிப்பில் மூன்று பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். தெற்கு காசாவின் கான்யூனிஸிலே கிழக்கே இஸ்ரேலிய குண்டுவெடிப்பில் இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு ராஃபாவில் இஸ்ரேலிய ஹெலிகாப்டர்கள் குண்டுவீச்சு. தெற்கு காசாவில் உள்ள ராஃபா நகரின் வடக்கு பகுதியில் இஸ்ரேலிய ஹெலிகாப்டர்கள் குண்டுவீசி தாக்கியதாக தரையில் உள்ள படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டின் கீழுள்ள பகுதிகளை வரையறுக்கும் மஞ்சள் கோடு என்று அழைக்கப்படும் பகுதிக்குள் தாக்குதல் நடந்தேறியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு கான்யூனிஸில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்கள் கண்டிக்கத்தக்கவை என்று உலக நாடுகளும் அரபுலக நாடுகளும் கண்டித்து வருகின்றன. பாகிஸ்தானின் ஹைதராபாத் நகரில் செயல்பட்டு வந்த சட்டவிரோத பட்டாசு ஆலையொன்றில் திடீரென இன்று வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் பலர் சிக்கிக் கொண்டனர். இந்நிலையில் வெடி விபத்தில் நான்கு பேர் பலியாகியுள்ளதாகவும் ஆறு பேர் காயமடைந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இவர்களில் இரண்டு பேர் பலத்த காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பலியானவர்களில் இரண்டு பேர் ஆண்கள் எனினும் அவர்களின் அடையாளம் தெரியவில்லை. உரிமம் எதுவுமின்றி சட்டவிரோத வகையில் வீடு ஒன்றில் இந்த பட்டாசு உற்பத்தி நடந்துள்ளது என லத்தீபாபாத் உதவி ஆணையாளர் குறிப்பிட்டார். உடனடியாக ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு வண்டியொன்றும் தீ மற்றும் மீட்பு குழு ஒன்றும் அந்த பகுதிக்கு சென்றது. தீயை அணைக்கும் பணிகளும் நடந்தன. மீட்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டன. இந்த சம்பவம் பற்றி சிந்த் உள்துறை மந்திரி ஜியாவுல் ஹசன் லஞ்சார் கவனத்தில் கொண்டதுடன் விரிவான அறிக்கை அளிக்கும்படி உத்தரவிட்டுள்ளார். இஸ்ரேலிய படைகள் மற்றும் குடியேறிகள் பாலஸ்தீனியர்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்துவதற்கு சவுதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சகம் வலுவான கண்டனத்தை தெரிவித்துள்ளது. வடக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையுள்ள சால்பிட் அருகே உள்ள பாலஸ்தீன கிராமமான கிப் காரிஸில் உள்ள அல் அக்ஸா மசூதி வளாகத்தின் மீதான தாக்குதலையும் சவுதி அரேபியா கண்டித்துள்ளது. ஹஜ்ஜா மமீதா மசூதி மீதான தாக்குதலையும் அமைச்சகம் இவ்வாறு கண்டித்துள்ளது. இஸ்ரேல் செய்யும் காசா மீதான இனப்படுகொலைகளையும் கண்டிக்கத்தக்கது என்று சவுதி அரேபியா எச்சரித்துள்ளது. அத்துடன் ரெட் வேவ் எயிட் கடல்சார் பயிற்சி கிங் ஃபைசல் கடற்படை தளத்தில் நிறைவடைந்துள்ளது. இது சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானின் பாதுகாப்பு மூலோபாயத்தின் கீழ் வளர்ந்து வரும் பிராந்திய பாதுகாப்பு ஒருங்கிணைப்பை வெளிப்படுத்தியதாக அமைந்துள்ளது. இந்த பயிற்சிகளில் கடற்படை, வான் மற்றும் நிலக்கூறுகள் அடங்குகின்றன. இதில் ஜோர்டான், எகிப்து, ஜிபூட்டி, சூடான் மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளின் எல்லை காவல் பிரிவுகள் மற்றும் கடற்படை படைகள் இணைந்து இந்த கூட்டு இராணுவ பயிற்சியை பங்கேற்றுள்ளன. நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு, மேற்பரப்பு எதிர்ப்பு, மின்னணு மற்றும் வான் எதிர்ப்பு போர் சூழ்ச்சிகளுடன் நேரடி தீயணைப்பு பயிற்சிகள், துப்பாக்கிச் சூடுகள் மற்றும் கடல்சார் பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் இவ்வாறு படைகள் மேற்கொண்டுள்ளன. அத்துடன் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானும் கூட்டு இராணுவ பயிற்சியை மேற்கொண்டதாக ஒரு சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. அத்துடன் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் கடுமையான எச்சரிக்கை நடவடிக்கைகளையும் வெளியிட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள அமைதி ஒப்பந்தத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் தீர்மானம் மீதான வாக்கெடுப்பு நாளை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் இடம்பெறவுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்த காசா அமைதி ஒப்பந்தத்திற்கு மேலும் வலுச்சேர்க்கும் வகையில் இந்த வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது. காசா அமைதி ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் அண்மையில் வாஷிங்டனில் நடைபெற்றன. இந்த தீர்மானம் அமெரிக்காவின் அமைதி திட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. காசா அமைதி ஒப்பந்தத்தில் காசாவுக்கு தற்காலிகமாக தலைமை தாங்கும் நிர்வாக குழு ஒன்றை அமைப்பது தொடர்பில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் காவல்துறையுடன் பயங்கரவாத குழுவினர் நடத்திய துப்பாக்கிச் சண்டையில் பயங்கரவாத குழுவைச் சேர்ந்த ஐந்து பேர் பலியாகினர். பாகிஸ்தானில் போராட்ட குழுவினர் ஆதிக்கம் நிறைந்த ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தில் சனிக்கிழமை காவல்துறைக்கும் ஆயுதமேந்திய பயங்கரவாத குழுவினருக்கும் இடையே தீவிர துப்பாக்கிச் சண்டை நீடித்தது. அதில் ஐந்து பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தானில் போராட்ட குழுவினர் ஆதிக்கம் நிறைந்த ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தில் சனிக்கிழமை காவல்துறைக்கும் ஆயுதம் ஏந்திய பயங்கரவாத குழுவினருக்கும் இடையே தீவிர துப்பாக்கிச் சண்டை நீடித்தது. இதிலே ஐந்து பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.